சரி, மாவு கலக்கணும். இட்லி சுடலாமா தோசை சுடலாமா, என்ன செய்யலான்னு தெரியலையே. இட்லி சுட்டுடலாம். இட்லி இட்லி சுட்டுட்டு என்ன குழம்பு வைக்கிறது தெரியலையே. சிக்கன் குழம்பு வச்சிடலாமா? ஆ, வச்சிடலாம். ஐயோ, சிக்கன் சாப்பிடக்கூடாது. நானா ஒரு வாரமாக ஜுரம் காயுது, டைஃபாய்டு ஜுரம். சிக்கன் சாப்பிட முடியாது. சாம்பார் வச்சிடலாம். இட்லி சா சுட்டுட்டு சாம்பார் வச்சிடலாம். ஐயோ, பாப்பா இட்லி சாப்பிட மாட்டாளே, தோசை தான் சாப்பிடுவா. தோசை சுட்டுடலாமா? ஐயோ, தோசை தோசைம்மா நிரந்தரம் சாப்பிட மாட்டானே. அப்போ என்ன செய்யறது? சரி, உப்புமா செஞ்சிடலாம். தோசை வேணாம், இட்லி வேணாம், உப்புமா செஞ்சிடலாம். ஐயோ, இது உப்புமா மாமா சாப்பிட மாட்டாரே, என்ன செய்யலாம்? பா, குழப்பமா இருக்குதே, என்ன செய்யலாம்னே தெரியலையே. எதுக்கும் கேட்டு செஞ்சுக்கலாமா? கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே. எல்லாம் குழப்பத்துலவே போகுது வாழ்க்கை. நொய் கஞ்சி காய்ச்சிடலாம். என்ன சார், நொய் கஞ்சி எனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காதே. சரி, நம்ம எதுவும் இல்லாம பிரியாணி செஞ்சிடலாமா? பிரியாணியா? இப்போதானே கவுச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம், திருப்பி எப்படி பிரியாணி சாப்பிட்றது? என்ன செய்யலான்னு புரியல. சரி, அவங்க கிட்ட கேட்டு செஞ்சுக்கலாம் விடு. குழப்பமாகுது எனக்கு.